அனைத்துலக சினிமா ரசிகர்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். 1939ஆம் ஆண்டு வெளிவந்த அனைத்து படங்களையும் வரிசையாக பார்த்து வருவதில் இப்போது நாம் காண இருக்கும் திரைப்படம் சத்தியவாணி என்ற படமாகும். இப்படத்தினை மாடர்ன் தியேட்டர்ஸ் பட நிறுவனம் தயாரித்திருக்கிறது. அதாவது TR Sundaram அவர்கள் தயாரித்திருக்கிறார். எஸ் நோடானி என்பவர் இயக்கியிருக்கிறார்கள். இந்த தயாரிப்பாளர் இயக்குனர் கூட்டணி ஏற்கனவே சந்தனதேவன் என்ற திரைப்படத்தினை எடுத்து வெற்றி பெற்றதால் இப்போது மீண்டும் இந்த சத்தியவாணி திரைப்படத்தின் மூலம் இணைந்திருக்கிறார்கள். கதை, வசனம், பாடல்களை எஸ் வேலுச்சாமி கவி என்பவர் எழுதியிருக்கிறார். 1933ஆம் ஆண்டு சத்தியவான் சாவித்திரி படமாக வெளிவந்தது. அதை நமது சினிமா கொட்டகையில் எடுத்துரைத்திருக்கிறோம். அந்த கதை பல மொழிகளில் படமாக்கப்பட்டிருக்கிறது. அதிகமாக மேடை நாடகமாகவும் அரங்கேற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. மாடர்ன் தியேட்டர் சுந்தரம் அவர்கள் சத்தியவான் சாவித்திரி என்று டைட்டில் வைக்க வேண்டாம், சத்தியவானின் பங்கு இந்த கதையில் மிக குறைவாக இருந்தாலும் சாவித்திரி மட்டுமே தன் கணவனுக்காக யமனிடம் போராடி வென்றாள். எனவே சாவித்திரி என்று தலைப்பு வைக்க வேண்டாம், சத்தியம் நேர்மை என்று வாழ்ந்த சாவித்திரிக்கு சத்தியவாணி என்று பெயரிட்டு படத்தினை எடுப்போம் என்று அதையே பெயராக வைத்து படமாக எடுத்தார்கள். திட்டமிட்டு படப்பிடிப்பை 9/9/1939 அன்று தொடங்கியிருக்கிறார்கள். இந்த படத்தில் சத்தியவானாக நடிக்க பல நடிகர்கள் தேர்வு செய்யப்பட்டு நடித்தார்கள். ஆனால் அவர்களின் நடிப்பு திருப்தி இல்லாததால் தயாரிப்பாளர் TR Sundaram அவர்களுக்கும் அந்த நடிகர்களுக்கும் தகராறு ஏற்படவே சந்தனதேவன் திரைப்படத்தில் வில்லனாக நடித்த நடிகவேள் எம் ஆர் ராதா அவர்களை இந்த படத்தில் ஏன் நாம் கதாநாயகனாக நடிக்க வைக்கக்கூடாது என்று அவரிடம் பேசி சம்மதத்தை வாங்கி இப்படத்தில் கதாநாயகனாக நடிக்க வைத்தார்கள். நடிகவேள் எம் ஆர் ராதா அவர்கள் கதாநாயகனாகவும் அது மட்டுமன்றி சத்தியவானாகவும் நடித்த முதல் படம் இந்த சத்தியவாணி என்ற திரைப்படமாகும். ஏற்கனவே நடித்த நடிகர்களின் காட்சிகள் நீக்கப்பட்டு மீண்டும் புதிதாக நடிகவேள் எம் ஆர் ராதா அவர்கள் நடித்ததால் படப்பிடிப்பு தாமதமாக தொடங்கப்பட்டு ஓர் ஆண்டுகளுக்கு மேல் நடந்து கொண்டிருந்தது. அந்த ஓர் ஆண்டும் நடிகவேள் எம் ஆர் ராதா அவர்கள் வேறு எந்த நாடகத்திலும் திரைப்படத்திலும் நடிக்க ஒப்புக்கொள்ளவில்லை. காரணம், இந்த படத்தை நல்ல முறையில் முடித்து கொடுக்க வேண்டும். தயாரிப்பாளர் ஏற்கனவே நடிகர்கள் மேல் உள்ள மனக்கசப்பினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார் என்பதற்காக மிகவும் பொறுமையுடனும் பொறுப்புடனும் நடித்து கொடுத்தார் நடிகவேள் எம் ஆர் ராதா அவர்கள். கதாநாயகியாக அப்போது வெற்றிகரமாக வெளிவந்து ஓடிக்கொண்டிருந்த ரம்பையின் காதல் பட கதாநாயகியான KLV Vasantha அவர்கள் ஒப்பந்தம் செய்யப்பட்டார். இந்த ரம்பையின் காதல் திரைப்படத்தினை நமது சினிமா கொட்டகையில் தெளிவாக சொல்லியிருக்கிறோம். அதை பார்க்காதவர்கள் பார்த்து தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இவர்களுடன் GM Basheer, SS Coco, SD Subbaiah, VR Jeevaratnam, PS Gnanam போன்றோர் நடித்திருக்கிறார்கள். கதாநாயகி KLV Vasantha மற்றும் VR Jeevaratnam ஆகிய இருவரும் சொந்த குரலில் இந்த படத்தில் பாடல்களை பாடியிருக்கிறார்கள். அதில் குறிப்பாக VR Jeevaratnam அவர்கள் பாடிய முருகனை போற்றி பாடும் பாடல் இந்த படத்தில் மிகவும் பிரபலமானது. அன்று அனைவராலும் ரசிக்கப்பட்டது. ஒரு வருடம் படமாக்கப்பட்ட இந்த சத்தியவாணி திரைப்படம் 16,000 அடியில் எடுக்கப்பட்டிருக்கிறது. பிறகு 15/6/1940 அன்று வெளியாகி இருக்கிறது. படம் எத்தனை நாள் ஓடியது என்ற விவரம் தெரியவில்லை. ஆனால் ஒரு முக்கியமான தகவல் என்னவென்றால், தமிழ் சினிமா வரிசையில் 200வது படம் இந்த சத்தியவாணி திரைப்படம்தான். அந்த 200வது படத்தில் கதாநாயகனாக நடித்தது நடிகவேள் எம் ஆர் ராதா என்பது தமிழ் திரையுலகம் பெருமை கொள்ள வேண்டிய ஒன்றுதான். இந்த படம் பல நடிகர்களின் மாற்றம், ஓராண்டு தாமதம் போன்ற காரணங்களால் படம் வெளிவந்த நிலையில் தோல்வியை அடைந்தது. அதனால் இந்த படத்தை பற்றி யாரும் பெரிதாக சொல்லவில்லை. ஒருவேளை இந்த படம் மாபெரும் வெற்றி பெற்றிருந்தால் நம் திரையுலகின் நிரந்தர கதாநாயகனாக நடிகவேள் எம் ஆர் ராதா மட்டும்தான் இருந்திருப்பார் என்பதே உண்மை. இதுவரை இந்த சத்தியவாணி திரைப்படத்தினை பற்றி அறிந்து கொள்ள சினிமா கொட்டகை சேனலுக்கு வந்து பார்த்த அனைத்து கலை நேச நெஞ்சங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இனி இதே 1939ஆம் ஆண்டு வெளிவந்த மற்ற அனைத்து படங்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து வரிசையாக பார்ப்போம். நீங்களும் பார்த்து உங்களின் ஆதரவை வழங்குங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.